கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, தேவனுடைய செய்திகளை சொல்லுகிற அல்லது தேவனுடைய ஆலோசனைகளை சொல்லுகிற தேவனுடைய பிள்ளைகளையோ தேவனுடைய ஊழியக்காரர்களையோ பகைக்காதீர்கள் என்பதுதான் இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு. அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்குள்ளாக தேவனுடைய நல்ல வழிகளை குறித்து நல்ல ஆலோசனைகளை, தேவனுக்குள்ளான நல்ல அறிவுரைகளை சொல்லுகிற தேவனுடைய மனுஷர்களையோ அல்லது தேவ பிள்ளைகளையோ நீங்கள் பகைக்காதீர்கள். ஏன் பகைக்கிறோம் என்று சொன்னால், அன்பானவர்களே, சில வேளைகளிலே தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம், தேவனுடைய ஆலோசனைகளின் பிரகாரம் எங்களுக்குள்ளாக இருக்கிற சில தவறுகளை, பாவங்களை, சில வேண்டாத காரியங்களை தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் தேவனுடைய பிள்ளைகள் அல்லது தேவனுடைய ஊழியக்காரர்கள் இந்த தவறு, இந்த பிழை, இந்த பாவம், இந்த வேண்டாத காரியத்தை கர்த்தர் விரும்பவில்லை என்று சொல்லி அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் தேவ ஆலோசனையின் பிரகாரம் சொல்லும் பொழுது நானும் நீங்களும் யாராயிருந்தாலும் நாங்கள் அதை சொல்லுகிறவரை நாங்கள் பகைக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் சொல்லுகிறவர் தெய்வத்தினுடைய ஆலோசனையின் பிரகாரம், வேதத்திலே எழுதப்பட்ட அவருடைய அறிவுரைகளின் பிரகாரம்தான் அங்கே தேவனுடைய ஊழியக்காரர்களோ அல்லது தேவனுடைய பிள்ளைகளோ அல்லது சில வேளை குடும்பமாக இருந்தால் ஒரு கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பிள்ளைகளுக்கு அல்லது பிள்ளைகள் பெற்றார்களா எங்களுக்கு சொல்லும் பொழுது நாங்கள் அவர்களை பகைக்கக்கூடாது. நீ யார் சொல்வது, ஏன் எனக்கு நீ சொல்லுவான் என்று அவர்களை பகைத்து அவர்களுக்கு விரோதமாக நாங்கள் காரியங்களை செய்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நானும் நீங்களும் இதை கருத்திலே கொள்ள வேண்டும். கர்த்தருக்குள்ளாக ஒரு ஆலோசனை, ஒரு வழியை ஒருவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது எங்களிடத்திலே சில இருக்கிற தவறுகளாக இருக்கலாம், குறைகளாக இருக்கலாம், பிழைகளாக இருக்கலாம், தேவனுக்கு வேண்டாத காரியங்களாக இருக்கலாம், அல்லது தேவனுக்குள்ளே செய்ய வேண்டிய விடயங்களாக இருக்கலாம். இவைகளை சொல்லும் பொழுது நாங்கள் கர்த்தருக்குள்ளாகத்தான் அவைகளை நிதானித்து பார்க்க வேண்டும். சொல்லுகிறவரை வைத்து நீ யார் எனக்கு சொல்லுகிறது என்று சொல்லி அவர்களை பகைக்கக்கூடாது, அவர்கள் மேலே நாங்கள் கோபம் கொள்ளக்கூடாது. ஆமென். வேதத்திலே பாருங்கள், ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லும் பொழுது தெசலோனிக்க சபையாருக்கு என்ன சொல்கிறார்? நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை வச அதை மனுஷர் வசனமாக ஏற்று, இதுதான் முக்கியம் அன்பானவர்கள். இப்ப தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் ஒரு மனுஷன் மூலமாய் கர்த்தர் அவருடைய ஆலோசனையை சொல்லும் பொழுது அதை நாங்கள் மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாக, இது தேவனுடைய ஆலோசனை, இது தேவனுடைய வழிதானே, வேதத்தில் இருந்து தானே எனக்கு இந்த ஆலோசனையை சொல்லுகிறார், என்னுடைய தவறை சுட்டி காட்டுகிறார், தேவனுக்குரிய உள்ளாக செய்ய வேண்டிய காரியத்தை சொல்லுகிறார் என்று தேவ வசனமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது எங்களுக்கு அன்பானவர்களே அது ஆசீர்வாதமாக இருக்கும். இதை விட்டு நாங்கள் அதை ஒரு மனுஷ வசனமாக இவர் தந்த நினைவிலே வைத்து சொல்லுகிறார் என்று சொல்லி நானும் நீங்களும் தேவனுடைய வார்த்தைகளை ஆலோசனைகளை சொல்லுகிறவர்கள் மேலே அன்புக்குரியவர்களே நாங்கள் கோபங்கொண்டு அவர்களை நாங்கள் பகைக்க வேண்டாம். என்னால் அவர்கள் சொல்லுகிறது கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆலோசனை, அது கர்த்தர் தான் எங்கள் மேல் நேசம் கொண்டு அவர் சொல்லுகிறார். அதனாலே அன்பானவர்களே, இன்றைக்கு நான் முக்கியமாய் சொல்லுகிற காரியம், தேவனுடைய ஆலோசனைகளை, வழிகளை, அவருடைய நல்ல காரியங்களை சொல்லும் பொழுது நீ யார் எனக்கு சொல்லுகிறது என்று சொல்லி நாங்கள் அவர்கள் மீதே கோபம் கொள்ளக்கூடாது. சில வேளை பிள்ளைகளை கூட சுட்டி காட்டலாம், அல்லது நாங்கள் கர்த்தருக்குள்ளே செய்ய வேண்டிய காரியங்களை கூட சொல்லலாம். ஆகவே அன்பானவர்கள் இதிலே கவனமாக இருக்க. ஆனால் வேதத்திலே பார்க்கும் பொழுது வேதத்திலே பல தீர்க்கதரிசிகள், பல தேவனுடைய மனுஷர்கள் கர்த்தருடைய ஆலோசனைகளை, கர்த்தருடைய வழிகளை சொன்ன பொழுது, சில எச்சரிப்புகளை சொன்ன பொழுது அவர்களை அடித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், கொலை செய்தார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இதை சொல்லுகிறேன். தேவ பிள்ளைகள் இதிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்குள்ளாக அவர்கள் ஒரு ஆலோசனைகளை சொல்லுகிறார்கள் என்றால் நானும் நீங்களும் அதை தேவ தேவனுடைய வார்த்தை மூலமாகத்தான், அந்த வார்த்தையின் ஆதாரத்தோடு தானே சொல்லுகிறார். ஆகவே தேவ வசனமாக ஏற்றுக்கொள்ளும். இந்த தெசலோனிக்க சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, நீங்கள் நாங்கள் சொன்ன வார்த்தைகளை மனுஷர் வசனமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாக ஏற்றுக்கொண்டபடியினால் அது உங்களுக்கு பலன் செய்தது. ஆமென். அவ இன்றைக்கு நான் சொல்லுகிறேன் அன்பானவர்களே, இன்றைக்கு சபையிலே தேவனுடைய ஊழியக்காரர்கள் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகள் வரலாம். இல்லை என்றால் நான் சொன்னது போல வீட்டிலே ஒரு கணவன் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ, பிள்ளைகள் பெற்றார்களுக்கோ, பெற்றார்கள் பிள்ளைகளுக்கு கூட சொல்லலாம். கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் பல ஆலோசனைகள், தவறுகளை சொல்லலாம், பிழைகளை சொல்லலாம், குறைகளை சொல்லலாம், எல்லாத்தையும் சரிப்படுத்த வேண்டும், அல்லது இன்னும் கர்த்தருக்குள்ளாய் நீ எப்படி வாழ வேண்டும், இன்னும் கர்த்தருக்குள்ளாய் எப்படி செயற்பட வேண்டும், இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது நாங்கள் அவர்கள் மேலே கோபம் கொள்ளக்கூடாது. ஆமென். அவர்களை நாங்கள் பகைக்கக்கூடாது அன்புக்குரியவர்களே. இது மிகவும் முக்கியம். என்றால் கர்த்தருக்குள்ளாக அதை கர்த்தருடைய வார்த்தை என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு அதை எங்களிடத்திலே சில திருந்த வேண்டிய அல்லது செயற்பட வேண்டிய காரியம் வந்தால் செய்யும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு அது ஆசீர்வாதமாகவே எங்களுக்கு மாற்றி தருவார். ஆமென். வேதத்திலே பாருங்கள், இரண்டு நபர்கள் இரண்டு நபர்கள் கர்த்தருடைய ஆலோசனைகளை சொன்ன பொழுது அவர்கள் அதை எப்படியாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டார்கள். பாருங்கள், நான் முதலாவது மார்க்கு புஸ்தகத்திலே அங்கே ஏரோதினிடத்திலே யோவான் ஒரு காரியத்தை சுட்டி காட்டுகிறார். அவர் செய்த பிழையை சுட்டி காட்டின பொழுது அவர்களை அந்த யோவானை பிடித்து சிறையில் அடைத்தார். இப்படி பாருங்கள், பகைக்கிறான், கோபப்படுகிறான். அவன் கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் நீ செய்கிறது நல்லமில்லை, இது பிழை என்று தான் கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் சொன்ன பொழுது அவன் அந்த இதில் சொல்லப்படும் ஏரோது பாருங்கள், நான் வாசிக்க மார்க்கு ஆறு பதினேழுல இருந்து பத்தொன்பது மட்டும் பாருங்கள். ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டபோது யோவான் ஏரோதை நோக்கி, நீர் உம்முடைய சகோதரன் மனைவியை வைத்து கொள்வது நியாயமல்லவென்று சொன்னதின் நிமித்தம் ஏரோது சேவகரை அனுப்பி யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். ஏரோதியாளும் அவனுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாயிருந்தாள், ஆகிலும் அவளால் கூடாமற் போயிற்று. பாருங்கள் அன்பானவர்களே, இங்கே ஏரோதுக்கு ஒரு பிழையை யோவான் கண்டித்து இது நீ செய்கிறது பிழை என்று சொன்ன பொழுது அவனை பிடித்து காவலிலே வைத்திருந்தான். ஆமென். அவை இன்றைக்கும் சில வேளை நாங்கள் சிறைச்சாலைகளிலே எங்களுக்கு சொல்லுகிற ஊழியக்காரர்களையோ அல்லது சக மனுஷர்களையோ பிடித்து வைக்காட்டிலும் சில வேளைகள் இருதயத்திலே அந்த இருதயம் என்ற அந்த மனசிலே நாங்கள் சிறைப்பிடித்து வைத்து கொண்டிருப்போம். ஓ, இவர் இப்படி சொல்லிவிட்டார், ஆ இவருக்கு செய்கிறேன் பார் என்று சொல்லி அல்லது என்று அவரை ஒதுக்கியோ அல்லது அவரோடு கதைக்காமலோ இப்படி ஒரு காவலிலே வைத்து விடுவார்கள். ஆமென். அவ இப்படி இருக்கக்கூடாது அன்பானவர்களை. பிள்ளைகளை சொல்லும் பொழுது திருந்த வேண்டும், திருந்துவோம், அதற்கு ஒப்புக் கொடுப்போம். அதற்காக சொல்லுகிறவரை நாங்கள் கோபிக்க வேண்டாம். ஆமேன். சொல்லுகிறவரை பகைக்க வேண்டாம். ஆமேன். பாருங்கள், யோ நினிவே பட்டணத்திலே யோனா தீர்க்கதரிசி போய் சொல்லுகிறார், நாற்பது நாளுக்குள்ளே இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது. அப்பொழுது அந்த பட்டணத்தில் இருந்த மனிதர்கள், ராஜா எல்லாரும் என்ன செய்தார்? இவனை பிடித்து என்ன நீ எனக்கு எங்களுக்கு சொல்லுகிறது, எங்களோட பட்டணம் அழிய போகுதுன்று அப்படி சொல்லாமல் கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் அவன் சொன்னதினாலே அந்த ஜனங்கள் அதற்கு தங்களை செவி கொடுத்தார்கள். ஆகவே அன்பானவர்களே, தேவனுடைய ஆலோசனைகள் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே, எங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவே ஒருவர் மூலமாக கர்த்தர் பேசுவார். அதனாலே பேசுகிற தேவனுடைய மனுஷர்களை நாங்கள் பகைக்காமல், கோபிக்காமல், இவரால் எனக்கு சொல்லுற என்று சொல்லாமல், அன்பானவர்களே, அதற்கு அந்த வார்த்தையை தேவ வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் எங்களை விட்டு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. இன்னொரு காரியத்தை சொல்லுகிறேன் பாருங்கள். அங்கே அதாவது ஆசா ராஜாவை குறித்து சொல்லப்படுகிற ஒரு காரியம் ரெண்டு நாளாகவும் பதினாறு பதினேழு. ஆசா ராஜா முதல் தடவை அவனுக்கு எதிராக எதிரிகள் வந்த பொழுது கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தரிடத்திலே தன்னுடைய இயலாமையை சொன்ன பொழுது கர்த்தர் உதவி செய்து அவனுக்கு எதிராய் வந்த எதிரிகளை எல்லாம் முறியடித்தார். ஆனால் அதற்கு பிற்பாடு இன்னொரு ராஜா அவனுக்கு எதிராக காரியங்களை செய்த பொழுது இவன் கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் அன்பானவர்களே இன்னொரு ராஜாவை சார்ந்து கொண்டு அவன் பல காரியங்களை அவன் செயற்படுத்தினான் என்று இந்த ரெண்டு நாளாகவும் பதினாறாவது அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த விடயத்தை இந்த இன்னொரு தீர்க்கதரிசி மூலமாக இந்த ஆசா ராஜாவுக்கு சொல்லப்படும். நீ வந்து முன்பு எதிரிகள் உனக்கு எதிராய் வந்த பொழுது என்னை சார்ந்து கொண்ட பொழுது, அதாவது கர்த்தரை சார்ந்து கொண்ட பொழுது உனக்கு கர்த்தர் வெற்றி தந்தார். ஆனால் ரெண்டாம் தடவை அந்த எதிரிகள் உனக்கு எதிராக வந்த பொழுது நீ கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் மனுஷரை சார்ந்து கொண்டாய் என்று சொல்லி அவனுடைய பிழையை உணர்த்தின பொழுது அவன் கோபம் கொண்டான் என்று சொல்லப்படும். பாருங்க, ரெண்டு ப ரெண்டு நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. மிகவும் ஏராளமான இரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாயிருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் புத்தி இல்லாதவராயிருந்தீர். ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும். நீ முதல் கர்த்தரை சார்ந்து கொண்ட பொழுது எப்படி கர்த்தர் வெற்றி தந்தார்? இப்பொழுது நீ கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் இன்னொருவரை சார்ந்து கொண்டீர், அதனாலே நீ ஒரு புத்தி இல்லாத காரியத்தை செய்து விட்டீர் என்று சொல்லி இது முதல் உனக்கு யுத்தம் நேரிடும் என்று சொன்ன பொழுது அந்த பிழைக்கு கர்த்தரிடத்திலே மன்னிப்பு கேட்டு தன்னை தாழ்த்தாமல் அவன் என்ன செய்தான் பாருங்கள்.
அதன் நிமித்தம் பத்தாவது வசனம் சொல்ல, அதன் நிமித்தம் ஆசா ஞான திருஷ்டிக்காரன் மேல் சினம் சினந்து கடுங்கோபம் கொண்டு அவனை காவலறையிலே வைத்தான். எங்கேயாம் காவலறை, கர்த்தருக்குள்ளாகத்தான் அந்த மனுஷன் தேவனுடைய அந்த தீர்க்கதரிசி ஞான திருஷ்டிக்காரன் வந்து சொல்லுகிறார், நீ இப்படி செய்து விட்டாய், அவரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கு. அப்ப நீ அவரை நோக்கி பார்த்திருக்கலாம், அவரை நோக்கி கூப்பிட்டிருக்கலாம், உனக்கு உதவி செய்திருப்பார், முன்பு உனக்கு உதவி செய்தவர். நீ இந்த விஷயத்திலே புத்தி இல்லாததா இருந்து புத்தியீனமான காரியத்தை செய்தீர், அதனாலே உனக்கு யுத்தங்கள் நேரிடும் என்று சொன்ன பொழுது அவன் அதற்கு தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே நான் செய்தது பிழைதான் என்று சொல்லி அவன் தன்னை ஒப்பு கொடுக்காமல் இந்த ஞான திருஷ்டிக்காரனை என்ன செய்தான், இந்த செய்தியை சொன்ன அந்த தேவனுடைய மனுஷனை பிடித்து கோபம் கொண்டு காவலறையிலே வைத்தான் என்று சொல்லப்படும். இப்படி இருக்கக்கூடாது அன்பானவர்களே. நான் என்ன சொல்லுகிறேன், அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்களை பகைக்கக்கூடாது, அவர்கள் மேலே நீங்கள் கோபிக்கக்கூடாது, அவர்கள் மேலே சினம் கொள்ளக்கூடாது என்று ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், அவர்கள் சொல்லுகிறது கர்த்தருடைய வார்த்தை, தேவன் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை தான் எங்களை வாழ வைக்கிற வார்த்தை. அதனாலே நாங்கள் எங்களுக்கு உள்ளே ஏதாவது ஒரு பிழைகள், தவறுகள், குறைகள் இருக்குமா இருந்தால் சரிப்படுத்திக் கொள்ளணும். அதை விட்டு தேவ வார்த்தைகளை சொல்லுகிற ஊழியக்காரர்களை இப்படியாக இந்த ஆசா ராஜா பகைத்தது போல, அந்த ஏரோது பகைத்தது போல நாங்கள் பகைக்கக்கூடாது. எங்களை அது அது தேவனுடைய வசனம்தான், மனுஷர் வசனம் அல்ல என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது எங்களுக்கு ஆசீர்வாதம். அந்த தெசலோனிக்கே சபையர் அப்படித்தான் ஏற்றுக்கொண்டார்கள். ஆமென். அவை அன்பானவர்களே, அந்த யோ நினிவே பட்டணத்தாரும் யோனா சொன்ன பொழுது அங்கே யோனாவை பிடித்தென்று ஒன்று செய்யவில்லை, தங்களை ஆராய்ந்து பார்த்து விட்டு கொடுத்தார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆகவே அன்பானவர்களே, இது ஒரு உங்களுக்கு ஒரு ஆலோசனை. தேவனுடைய ஆலோசனைகளை, வழிகளை, ஆ தேவனுடைய அறிவுரைகளை சொல்லுகிற தேவ ஊழியக்காரர்களை பகைக்க வேண்டாம், கோபிக்க வேண்டாம். என்னால் அவர்கள் எங்களுக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் ஏதாவது குறைகள், பிழைகள், தவறுகள் அல்லது நாங்கள் இன்னும் கர்த்தருக்குள்ளே செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் அந்த ஊழியக்கார் மூலமாய் அது கர்த்தருடைய வார்த்தை தான் என்று சொல்லி எங்களை விட்டு கொடுத்து விடணும். அப்பொழுதுதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே அதை விட்டு நாங்கள் சொல்லுகிறவர்கள் மேல் கோபம் கொண்டோ அல்லது பகைத்தோ எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இது வேதத்திலே பல காரியங்கள் நடந்திருக்கு. நான் சொன்னது போல தீர்க்கதரிசிகள் தேவனுடைய ஊழியக்காரர்கள் பிடித்து அடித்திருக்கிறார்கள், கொலை செய்திருக்கிறார்கள், அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. அதற்காக இதிலே அன்புக்குரியவர்களே, இது நடக்காதென்றல்ல, நடக்கும். ஆனால் இது ஒரு ஆலோசனை. கர்த்தருக்குள்ளாக கர்த்தரை நாங்கள் சார்ந்து கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தேவனுடைய ஆலோசனைகளை சொல்லுகிற தேவ ஊழியக்காரர்களை பகைக்காமல் கர்த்தருக்குள்ளாக எங்களை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.